சீர வேண்டும் என்று அந்நிலை. ஏனென்றால் சிவசபையில் சித்தர்கள் எல்லாம் சீரத் தொடங்கிவிட்டனர். ஆனால் சிவமகா வாலை சித்தன் அமைதியாக இருப்பான். அவனுடைய குணம் சிவத்தினுடைய குணமாய் ஒத்திருப்பதால் அந்நிலை என்று யாம் ஆனைமுகன் அறிவிக்கின்றோம். இருந்த பொழுதிலும் நற்சீடர்களை நீர் விட்டுவிட்டு தரம் கெட்ட சீடர்கள் வருகின்ற வேளையில் நீர் சீறிதான் ஆக வேண்டும். நீர் சீராவிட்டால் உமக்குள்ளிருந்து யாம் சீருவோம் என்று ஆனைமுகன் அறிவிக்கின்றோம். ஆனைமுகன் சீறினால் என் நிலை வேண்டுமென்று, என் நிலை நிகழும் என்று அவர்கள் உணர்ந்து கொள்வார்கள். அவ்வேளையில் ஆனைமுகன் சீறுகின்ற வேளையில் எம் கணங்கள் உள்ளிருந்து சீரும். அச்சீற்றத்தில் சீர்படாத சீடன் எவனும் இருக்க மாட்டான் என்று யாம் ஆனைமுகன் அறிவிக்கின்றோம். அந்நிலைக்காக தான் சீரு சீரு என்று நாங்கள் சிரித்து கொண்டே உரைக்கின்றோம் ஆசானே. ஏனென்றால் சிவசபை வளர்ந்து விட்டது, வளர இயல்பு நிலையில் தொடங்கிவிட்டது என்று யாம் உரைக்கின்றோம். ஆதிகைலாய சிவசூட்சம நூல்கள் ஆங்காங்கு வெளியில் தெரியாது உள்ளுக்குள் அமிழ்ந்து அது பெருநிலைதனை எட்டி கொண்டிருக்கின்றன. அவையெல்லாம் வெளிப்படும் காலங்களை நாங்கள் குறித்து விட்டோம். ஆனால் அதற்கு முன்பு கூறுகட்டு இருக்கும் சில மாந்தர்களை நாங்கள் அகற்ற வேண்டியும் உள்ளது, சிலர்களுக்குள் இருக்கும் அகமதை அழிக்க வேண்டியும் உள்ளது. அந்நிலைதனை மேற்கொள்ளவே இன்று இவ்பாலனுக்குள் இருக்கும் நூல்தனை மட்டும் நாங்கள் வெளிப்படுத்தி இதிலிருந்து ஆசிகளை உரைத்து அதனை மாற்றி கொண்டிருக்கின்றோம் என்ற நிலைதனை இவ்பாலன் இவ்வாறு உரைக்கின்ற இந்நிலையெல்லாம் இவனுக்கு மறந்து விடுகின்றன. உரைக்கின்ற வேளையில் ஒவ்வொரு வார்த்தையும் ஞாபகம் இருக்கின்றது போல் இருக்கின்றது. ஆனால் இவ்வுரை முடிந்த பின்பு நீர் கேட்டால் அவனுக்கு அந்நிலை எந்நிலை என்று தெரியாது என்று உரைக்கின்ற அளவிற்கு நூலுக்கு ஆற்றலானது இன்று எம் பாம்பாட்டியுடைய அவ்வனத்திலிருந்து அச்சிவ சோலையிலிருந்து இவனுக்கு பகிரப்பட்ட அந்நிலை என்று யாம் உரைக்கின்றோம் ஆனைமுகன் அகமகிழ்வோடு. இருந்தாலும் இந்நூலானது இன்னும் பெருநிலைதனை எட்டவில்லை என்பதையும் யாம் உரைக்கின்றோம். இன்னும் வெகு சில நாட்களில் இந்நூல் அரியா நிலையில் நீர் அழைத்த கணத்தில் அச்சித்தனே உள்ளுக்குள் இருந்து வார்த்தைகளாக உரைப்பான் என்று யாம் அகமகிழ்வோடு ஆனைமுகன் இந்நூலுக்கு நல்ல ஆசிதனையும் இந்நூல் உம்மோடு எப்பொழுதும் இணைந்திருக்க இவன் வாழ்நாள் முழுக்க உம்மோடு இயல்பிலும் சூட்சமத்திலும் இணைந்திருக்க, இயல்பு நிலையில் என்றால் சிவசபையோடு சிவசபை எங்கெங்கெல்லாம் இருக்கின்றதோ அங்கெல்லாம் இவன் இருப்பான். அங்கு இருந்து இவன் பணியாற்றுவான். அப்போது இவன் உம்மோடு இயல்பு நிலையில் இருக்கின்ற அந்நிலைதனை யாம் உரைத்தோம் என்று யாம் ஆனைமுகன் அறிவிக்கின்றோம். ஏனென்றால் யுகமது மாற வேண்டும். ஒரு சீடனை பார்த்தாவது மற்ற சீடர்கள் திருந்த வேண்டும் என்று அன்று அவ்வை உரைத்தால் அதுபோல் இன்று நடந்து கொண்டிருக்கின்றது என்று யாம் ஆனைமுகனும் உரைக்கின்றோம். அகமகிழ்வோடு உமது ஆற்றல் இப்பாலனுக்குள் வந்து கொண்டே இருப்பதினால் இவனுடைய ஆதி கைலாய சிவசூட்சம நூல் அருட்பிரவாகம் எடுத்துக்கொண்டே இருக்கின்றது என்று யாம் ஆனைமுகன் அகமகிழ்வோடு அறிவித்து அமர்ந்திருக்கின்றோம் சுப நிகழ்வாய். ஏனென்றால் அனலது அதிகமானால் பாலனுக்குள் இருக்கும் ஆதி கைலாய சிவசூட்சம நூலானது ஆற்றல் பெறும். ஆனால் பாலனுடைய உடல் அங்க நிலைகள் பாதிக்கப்படும் என்ற நிலையினால் ஆகம முறைகள் இவனுக்குள் இருக்கும் அனல்தனை குறைக்கின்ற அவ்வாகம எளிய முறை நீர்தனை இவனுக்கு பருக செய்து இவனை அமைதியாக அமர வைக்க வேண்டும் என்று யாம் ஆனைமுகன் அறிவித்து இந்நூலில் இருந்து நல்லாசிதனை பகிர்ந்ததில் அகமகிழ்வடைந்து சிவமகா வாலை சித்தனே உமக்கு யாம் நல்லாசிதனை அகமகிழ்வோடு வழங்கி எம்முடைய அண்ணனுடைய ஆற்றல்தனை பெற்றிருக்கின்ற உமது மகனுக்கும் யாம் நல் ஆசிதனை வழங்கி உம்முடைய மகள் பால திரிபுர சுந்தரியாய் எப்போதும் நல்நிலை பெற்று வளர்க என்ற நல் ஆசிதனையும் யாம் ஆனைமுகன் அகமகிழ்வோடு வழங்கி எம் அன்னையின் உருவில் உம்மோடு இருக்கும் எம் அன்னைக்கு யாம் நல்லாசிதனை அகமகிழ்வோடு வழங்கி ஆதி கைலாய சிவசூட்சம நூல்தனை தாங்கவிருக்கின்ற அச்சீடர்களுக்கு நல்லாசிதனை வழங்கி நூல்தனை தாங்குகின்ற அப்பெருநூல் நிலைதனை எட்டிய இரு பெருநூல்களுக்கும் நல்லாசிதனை வழங்கி இவ்வளர் இலை ஆதிகைலாய சிவசூட்சம நூல் தங்கிய பாலனுக்கும் நல்லாசிதனை வழங்கி அகமகிழ்வோடு இச்சிவசபை உயர வேண்டும். இதில் இருக்கும் வினைகள் அனைத்தும் வேறறுக்கின்ற அந்நல்லாசிதனையும் யாம் இணைந்தே வழங்கி அகமகிழ்வோடு அமர்ந்திருக்கின்றோம் இவ்வேளைதனில். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி.
விக்னேஸ்வராய நம.
ஓம் பிரபஞ்ச மகா அகத்தியர் வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.
ஓம் அகத்தீசாய நமக. விக்னேஸ்வராய நமக. ரொம்ப ரொம்ப.